வணக்கம் உறவுகளே. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து எங்களோட தொலைபேசி அட்டைகள். முந்தி நாங்கள் இவை தான் பாவிச்சு நாங்கள் முந்தி வர முதல் எல்லாம் எப்படி பாவிச்சிருக்கிறீங்கன்னு பாருங்கள். இப்படி பாவிச்சிருக்கிறோம், இப்படி பாவிச்சிருக்கிறோம். இதில் வந்து இவை தான் எங்களோட பூத்தில் இருந்து நாங்கள் முந்தி பாவிச்ச காட். இதுதான் பூத்தில் இருந்து அது அதுக்கு உபயோகித்த அட்டைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று கிட்ட இருந்து நான் இதில் சேமித்ததெல்லாம் இருக்குது. அதற்கு முதல் இந்த தொலைபேசியை கண்டுபிடித்தவராரு அலெக்சாண்டர் கிரகம்பெல். அவரை என்றும் நாம் நினைவில் வைப்போம், அவர் எங்களுக்கு உதவியதற்கு. இப்போ வந்து நான் சேகரித்து வச்சதை நீங்கள் இப்பொழுது பா பாருங்கள். இதில் வந்து ஏதாவது ஒரு காட் வந்து நீங்கள் பாவிச்சிருக்கலாம். இதை பாருங்க, நீங்கள் பார்த்தால் சிலவளை அறிந்து கொள்வீர்கள். இது நாங்கள் முந்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஊருக்கு அடிக்கவும் வெளிநாடுகளுக்கு கனடா அது இது கண்டு அடிக்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். பழைய தொலைபேசிகளும் கொஞ்சம் இருந்தது. மற்றது இப்போத்தைய பிள்ளைகளுக்கு வந்து இதை பற்றிய காட்டை பற்றி தெரியாது. நான் இதெல்லாம் சேகரித்து வச்சிருக்கிறேன். நன்றி.